Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தாலும் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ஜீரோ மூணு எட்நூற்றி மூணு. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Winwin company Winwin company draw number பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான ரிஸ் கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. A board நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரெண்டாம் தேதிக்கான ஏ போர்டில் மூணு அஞ்சு மூணு அஞ்சு ஏ போர்டில். அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு, சி போர்டில் ரெண்டு எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை எம்எஸ் டுடே லாட்ரியில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டில் ஒன்று ஏழு, சி போர்டில் ரெண்டு எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு இருபத்தி ஒன்று, ஏபியில் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு. நண்பர்களே, ஏபியில் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஏழு ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருபத்தி எட்டு நாற்பத்தி ஆறு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number, album number, winning நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்து விட்டு போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ எட்டு, நாளைக்கு ஜீரோ எட்டு. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு, நாலு அஞ்சு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பாக்ஸில் தொள்ளாயிரத்தி பதினெட்டு நூற்றி எண்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு, நூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு பார்த்தரலாம். ஏ பிசி ஏபிசி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட win win company draw number பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான த்ரீ டிஜிட்டலில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி பதினாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ எழுநூற்றி பதினேழு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி நாலு. நண்பர்களே, ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட win win company draw number எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான த்ரீ டிஜிட்டல் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி பதினாறு, எழுநூற்றி பதினேழு, அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி நாலு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கண்டிப்பாக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு. நண்பர்களே, டி போர்டில் மூணு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்க. நாளை வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட win win company draw number பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்குறோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில். Single board, all board, support board, box number, A B C three digital சூப்பராக கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை கொடுத்துட்ருக்கோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.